அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறது சிவகுமார், தோட்டக்கலை ஆலோசகர் மற்றும் பண்ணை நிலம் வடிவமைப்பாளர், திருநெல்வேலி, தமிழ்நாடு. கடந்த 8 வருஷமாக சரோனி யூடியூப் சேனல் மூலமாக மக்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக விவசாய நிலங்களை மட்டும் மக்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி மகா சிவராத்திரி அன்றைக்கு உங்களுக்கு ஒரு 2 ஏக்கரை திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகாவில் நேஷ்னல் ஹைவேஸ் 44லேருந்து இந்த இடம் 13 கிலோமீட்ரு, கவர்மெண்ட் 20 அடி பாதை வழியாக இந்த இடம் பிளைன் லேண்டு தான். இதில் மேலே ஹைடென்ஷன் பவர் லைனோ விண்டு மில்லோ சோலார் ப்ராஜெக்டோ எதுவுமே இல்லை, காலி இடம். எல்லா பக்கமும் சர்வே பண்ணி பவுண்ட்ரி ஸ்டோன் போட்டாங்க. நல்லா சமதளமான பூமி. இந்த வீடியோவில் பக்கத்தில் காமிக்கிறது ஃபுல்லாக நம்ம இடத்துக்கு வடப்பகுதியில் உள்ள தோட்டம். மிளகா போட்டிருக்கிறாங்க, பன்னி புடலை போட்டிருக்கிறாங்க, கத்தரிக்காய் போட்டிருக்கிறாங்க. நல்ல இன்டென்சிவாக ஒரு ஸ்மால் ஸ்கேல் கல்டிவேஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். காரணம், நம்பர் ஆஃப் சைன் ஹோல்டர் ஒருத்தர் தான். இந்த ஏரியாவில் ஆல்ரெடி நாங்கள் விவசாய பூமி வாங்கி கொடுத்துருக்குறோம். பக்கத்தில் உள்ள இடம்லாம் ஏற்கனவே 3 மாதத்துக்கு முன்னால் சேலாயிட்டு ரொம்ப சின்ன இடம்தான் இப்போ இருக்குது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு நினைக்கன்னா இந்த பூமியை ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு மண் வளம் இருக்குது. நம்ம இடத்துக்கு வடபகுதியில் குளம் இருக்குது. ஏன்னா காய்கறி பயிர்களுக்கெல்லாம் மண் வளம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்போ தான் காய்கறிகள் நல்லா வரும். ரொம்ப வறட்சியானாலும் கூட பக்கத்தில் குளம் இருக்குது, நம்மளுக்கு ஈஸியாக தண்ணி கிடைக்கும்.
விவசாய நிலங்கள் தேவைப்படுறவங்க தென்பகுதியில், தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் தேவை இருக்கிறவங்க மறக்காமல் நீங்கள் எங்கேருந்து வர்றீங்களோ அங்கேருந்து டிஸ்டன்ஸை பார்க்குங்க. நிலம் வாங்குறவங்க உங்களோட பட்ஜெட்டை பார்த்துக்கிட்டு நிலம் பார்வையிடுவாங்க. நேரப்போக்குக்கு தயவுசெய்து வர வேண்டாம். இப்போல்லாம் வர்றவங்க அவங்ககிட்டருந்து ஃபீட்பேக் கூட எதிர்பார்க்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. இதனால் வர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் பார்த்ததுக்கு நன்றி.